வணக்கம், welcome to Deepa view. இன்றைக்கி சிகப்பரிசி அவல் உப்புமா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்பவே சூப்பரான ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் இது. ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எந்த அவலில் வேணும்னாலுமே இதை நம்ம செய்யலாம். ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளவே நம்ம செஞ்சிடலாம். இதை ஊற வைக்கிற டைமிங் மட்டும்தான் ஒரு 20 நிமிஷம் அந்த மாதிரி ஆகும். தேவையான அளவு அவல் எடுத்து தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுக்கிறேன். 20 நிமிஷம் ஊற வைக்கிறேன். வெங்காயம் ஒன்று கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி மிக்சியில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகா கொஞ்சம், கொத்தமல்லி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். 20 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வாஷ் பண்ணி கழுவி தண்ணி இருத்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பேன் பற்ற வச்சுக்கலாம். பேனில் 2 ஸ்பூன் ஆயில் போட்டுக்கிறேன். கடுகு கொஞ்சம் போட்டுக்கிறேன். கடுகு பொரிஞ்சதும் கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பும் கொஞ்சம் போட்டுக்கலாம். பச்சை மிளகா போட்டுக்கிறேன். வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி எடுத்து போட்டுக்கலாம். தக்காளியும் நல்லா போட்டாச்சு. நல்லா பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வதங்கட்டும். சால்ட்டு சேர்த்துக்கலாம். நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து போட்டுடுறேன். மஞ்சத்தூள் ஒரு பிஞ்ச் போட்டுக்கிறேன். எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போது நம்ம தண்ணி இருத்தி எடுத்து வச்சுருக்க அவல் எடுத்து இதில் சேர்த்துடலாம். நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் இதில் அப்படியே இருக்கட்டும். சூப்பராக நமக்கு சிகப்பரிசி அவல் உப்புமா ரெடி ஆகிடுச்சு. வேறு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்பவே சீக்கிரமாக இதை செஞ்சிடலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.